ஹாய், நம்ம சேனலில் புதுசாக ஒரு ஸ்டோரி போட போகிறோம். நம்ம வீட்டு கல்யாணம் ஸ்டோரி போட போகிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏம்மா மருமகளே, சீக்கிரம் எல்லா வேலையும் செய்யுங்க. நாளைக்கு நம்ம பேத்தியை பொண்ணு பார்க்க வர்றாங்கல்ல, மாப்பிள்ளை வீடுகளாக வந்துடுவாங்க. சீக்கிரம் எல்லா வேலையும் செஞ்சு வச்சுக்கோங்கம்மா. நாளைக்கு நேரமாக எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம் மாப்பிள்ளை வீடு வரையில். பேத்தி என்ன பண்ணிகிட்ருக்கா? உள்ள உள்ளே படுத்துட்ருக்காங்க அத்தை. சரி சரி, ரெஸ்ட் எடுக்கட்டும். நாளைக்கு வரையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அவள். பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணோட வீடு அழகாக இருக்குமா, சூப்பர்மா. மாப்பிள்ளைக்கு பார்த்தனையுமே பொண்ணு வீடு பிடிச்சி போடுச்சுங்க. மாப்பிள்ளைக்கு வீட்டவே பிடிச்சி போடுச்சு, பொண்ணை பிடிச்சிடாதா? ஏம்மா மருமகளே, நம்ம பேத்தி ரெடி ஆயிட்டாளா? மாப்பிள்ளை வந்துட்டாங்க, ரெடி ஆயிட்டாங்க அத்தை. பாருங்க உங்கள் பேத்தியை. என் தங்க பேத்தி அழகாக இருக்கா, தங்க போல் ஜொலிக்கிறா. அழகாக ரெடி ஆயிட்டாளே தங்கம். சூப்பர் ரீ, உனக்கு உன்னை மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். மாப்பிள்ளைக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான். அதே மாதிரி பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. பூ வச்சிடலாமா? பூ வச்சாச்சு. மற்ற ஏற்பாடெல்லாம் நடக்கட்டும் நடக்கட்டும். எல்லாம் சந்தன குங்குமம்லாம் வைங்க பொண்ணுக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்களா சம்மந்தி? எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க உட்காந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பரவாயில்ல சம்மந்தி, பூ வைக்கிற இதுக்கே நல்லா தடபுடலாக ஏற்பாடு பண்ணிட்டீங்க. ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்.
எங்களுக்கு உங்களையே பிடிச்சிருக்கு, உங்கள் பொண்ணையும் பிடிச்சிருக்கு, உங்கள் குடும்பத்தையவே பிடிச்சிருக்குங்க சம்மந்தி. ரொம்ப நல்லதுங்க சம்மந்தி. நிச்சயம் எப்படி வச்சிரு எப்போ வச்சுக்கலான்னு சொல்லுங்கள். பேசிக்கலாம், அப்புறம் பேசிக்கலாங்க சம்மந்தி. சாப்பிடுங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் தனியாக பேசட்டும். தனியாக பேசட்டும்னு பொண்ணு மாப்பிள்ளையும் அனுப்பிச்சி விட்டாங்க. பேசிகிட்டு இருக்காங்க. இவர் மாப்பிள்ளை என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏற்கனவே வளையலை வாங்கிட்டு வந்திருக்காரு. நிறைய வளையல் வாங்கியிருக்காரு பொண்ணுக்கு. அதையும் நான் தான் போட்டு விடுவேன்னு சொல்லி போட்டு விட்டுட்ருக்காரு. பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு மாப்பிள்ளைய. வரையிலேயே மாப்பிள்ளை வளையலை வாங்கிட்டு வந்திருக்காரு. பாரப்பா, யாருக்குமே தெரியாமல் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லி. ஏங்க நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறேன், என்னை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்குமா? உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. உனக்குமா? என்னை உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. என்னை நல்லா பார்த்துக்குவீங்களா? நான் உன்னை பார்க்காம வேறு யாரை பார்த்துக்க போகிறேன்?
ஃபோன் நம்பர் கொடு, டெய்லியும் நம்ம பேசலாம். சரி, டைம் ஆயிடுச்சு, மற்றதெல்லாம் ஃபோனில் பேசிக்கலாம். பாய், போயிட்டு வரேன். பாய், போயிட்டு வரட்டுமா? ம், ஓகேங்க, போயிட்டு வாங்க. என்னங்க, இந்த சம்மந்தம் நல்ல முறையாக அமைஞ்சிருச்சுங்க நமக்கு. நிச்சயத்தை எப்போ வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க? நாளான்னைக்கு வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்கடி. ம், ரொம்ப சந்தோஷங்க. நம்ம பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு மாப்பிள்ளைய. எவ்வளோ செலவானாலும் சரிங்க, நல்ல முறையாக நம்ம கல்யாணத்தை நடத்தணும். நம்ம பொண்ணு நல்லா இருந்தால் போதும். நம்ம பொண்ணு நல்லா இருந்தால் போதுங்க.